அண்ணா சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாடசாமியை நம்பி தானே பத்திரத்தை கொடுத்தோம். மாடசாமி கிட்ட முதல்ல கேள்வியை தொடுக்கலாம், அதுக்கப்புறம் எங்கள் அப்பங்கிட்ட போகலான்னு சொல்கிறாங்க பரணி. சரி வாழை போகலான்னு சொல்லி மாடசாமியை போனதும் ஓங்கி ஒரு உதவ கொடுக்குறாங்க. என்னோட வீட்டு பத்திரத்தை உன்னைய நம்பி தாண்டா கொடுத்தேன், எங்கடா பத்திரம்னு கேட்குறாங்க சண்முகம்.
சண்முகம்.
ஏய் மாடசாமி, நீ நான் சண்முகம் மூணு பேருமா ஒப்பந்தம் பண்ணிக்கிட்ட பத்திரம் எப்படி எங்க அப்பன் கைக்கு போச்சுன்னு கேட்குறாங்க பரணி. என்னம்மா பெரிய வீட்டு போயிலையாச்சுன்னு பார்த்தா நீ ரொம்ப தான் ஓவரா பேசுறேன்னு கேட்குறாங்க மாடசாமி.
பரணி
தயவுதாட்சணியமெல்லாம் பார்க்கல, ஈட்டி எடுத்தாடா வெட்டுக்கிளிங்கிறாங்க. வெட்டுக்கிளியும் இதான் மதனி கொண்டு வர அப்படின்னு சொல்லிட்டு ஈட்டியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஈட்டிக்கு பயந்த மாடசாமி உள்ளதையெல்லாம் கக்கிடுறாங்க.
அம்மா
உண்மையை சொல்ல போறியா இல்லை குடல் உருவி மாலை ஓட்டுமாங்கிறாங்க பரணி. உண்மையை சொல்லிடுறாத்தா அப்படின்னு சொல்லிட்டு மாடசாமி உண்மையெல்லாம் சொல்றாங்க.
சண்முகம்
நீ கொண்டாந்து கொடுத்த பத்திரம் எனக்கு நம்பிக்கை இல்லாம உங்களோட மாமனாருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். ஓ, இருக்கிற சொத்தே அவங்ககிட்ட அந்த ஒன்று தான், அந்த வெறும்பயல்கிட்ட அந்த பத்திரத்தை உங்ககிட்ட கொண்டாந்தானா, சரி என்கிட்டயே கொடு, அதுக்குண்டான பணத்தை நான் கொடுத்துட்றேன், நீ கொடுத்ததாவே இருக்கட்டும்னு சொன்னாரு. நானும் மாமனாருக்கு உடந்தையா போயிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிடுங்கிறாங்க மாடசாமி.
சரி
சண்முகம் இதுக்கு மேலே பேசி பிரயோஜனம் இல்லை, வா போகலாம், எங்கள் அப்பனை போய் ரெண்டில் ஒன்று பார்த்துட்டு வந்துடலான்னு பரணியும் சண்முகமும் வீட்டுக்கு போகிறாங்க.
சண்முகம்
சண்முகம் பரணி ரெண்டு பேருமே வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சண்முகத்தினால ஆத்திரத்தை அடக்க முடியாமல் அருவாளை தூக்குறாங்க. அருவாள் எடுக்காத, இதுக்கு அருவை தான் நம்ம பயன்படுத்தணும், சாணக்கியத்தனமா நான் ஜெயிச்சு காட்டுறேன், நீ பேசாம என் பின்னாடி வாடா அப்படின்னு சொல்லிட்டு பரணி கூட்டிட்டு போறாங்க சண்முகத்தை. பரணியும் சண்முகமும் வீட்டுக்கு போயிருக்காங்க. போனதுமே பாக்கியத்தை கிட்ட கேட்குறாங்க, உன் புருஷன் எங்கேன்னு கேட்குறாங்க. ஏண்டி என்னடி ஆச்சு, ஏண்டி இப்படி வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். உன் புருஷன் எங்கேனா எங்கேன்னு சொல்லு, என் வீட்டை இழுத்து பூட்டிட்டு வந்துட்டாங்கிறாங்க. ஏய் சும்மா காட்டு கத்து கத்ததடி, வீட்டை பூட்ட சொன்னதே நான் தானே சைடில் நின்றுக்கிட்டு பாண்டியம்மா சொல்றாங்க. உன் தம்பியை விட்டு எங்கள் வீட்டை பூட்ட சொன்னேன்னு கேட்குறாங்க.
எதுக்கு
அதுக்கு ஆதாரம் இருக்கு, வட்டியும் இல்லை முதலும் இல்லை, பத்திரம் எங்கள் கையில், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க போங்கடி, வெறும்பையில கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா.
ஓ
ஓஹோ, இதுவும் நீ கொடுத்த ஐடியா தானா, பதிலுக்கு பதில் கொடுக்க வேண்டாமா, என் வீட்டை இழுத்து பூட்டின மாதிரி இந்த வீட்டையும் இப்போ நான் இழுத்து பூட்டுறேங்கிறாங்க பரணி. அப்படி பொருளை பரணிங்கிறாங்க பாக்கியமும் எசிக்கையும். இல்லை பாக்கியம், வெறுட்டு பைய புள்ள கூட சேர்ந்துக்கிட்டு நீ சையான் சக்கான்னு ஓட்டுக்கிட்டு தையான் தக்கான்னு ஆடிக்கிட்டு இருக்கிறியா, உன்னையும் சேர்த்து தான் வெளியே தள்ளுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறா, உனக்கெல்லாம் மண்டையில் ஏதாவது இருக்கா இல்லையான்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. மதனி, என் புள்ள எது செஞ்சாலும் காரண காரியம் இல்லாத செய்ய மாட்டாங்கிறாங்க பாக்கியம். உங்க தொம்பிக்கு நீங்க ஆலோசனை பண்ணுவீங்களா, அவரும் போய் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் இழுத்து வெளியில தள்ளி பூட்டிட்டு வந்திருப்பீங்க, இது என் மவ கேட்டுட்டு சும்மா இருப்பாளா, அதுதான் கொந்தளிச்சு வந்து நிக்கிறா, அவளுக்கு நீங்க முதல்ல பதில் சொல்லுங்கிறாங்க பாக்கியம் எஸ்கியும். ஏ பாண்டியம்மா, கொடுத்த நிமிஷம் முடிஞ்சு போச்சு, இப்ப நீயா வெளியில வர்றியா இல்ல நானா தர தரன்னு இழுத்துக்கிட்டு வெளியே தள்ளட்டுமான்னு கேக்குறாங்க. ஏ என் மேல கையை வச்சு பாருடி, என் சவுந்தரம் மட்டும் வரட்டும், உங்க ரெண்டு பேர்ட்டையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாண்டியம்மா. உன் சவுந்தரம் வரட்டுன்னு தானே நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா பொண்ணை பிடிச்சி வெளியே தள்ளிக்கிட்டு வராங்க பரணி. அம்மா, உன் புருஷன் எனக்கு பதில் சொல்லாத வரைக்கும் இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது, வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு எசுக்கி பாக்கியம் சிவபாலன் எல்லாத்தையும் வெளியில தள்ளிட்டு வந்துடுறாங்க பரணியும் சண்முகமும். சண்முகம் வீட்டை இழுத்து போட்டுங்கிறாங்க. சண்முகமும் ரெண்டு கேட்டையும் இழுத்து போட்டு பெரிய பூட்டா போட்டு சாவியை எடுத்துக்கிட்டு வந்துடுறாங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியாதுக்கு முன்னாடி இந்த வீட்டை யாராலையும் நீக்க முடியாது, நீக்கவும் கூடாதுன்னு பரணி சொல்லிட்டு எஸ்கே கிட்ட ரகசியமா சொல்லிட்டு போயிடுறாங்க. எஸ்கே உடனே முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க.
தகவல்
தெரிஞ்சது முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டியும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அக்கா என்னக்கா இது, ஏன் எல்லாம் தெருவில் நிக்கிறீங்க, என்னாச்சு, ஏன் வீட்டை பூட்டிட்டு வெளியில நிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. சவுந்தரம் நான் என்னன்னு சொல்ல, எதை சொல்ல, எப்படி சொல்ல அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அக்கா நீ புலம்புறதை விட்டுட்டு நடந்ததை சொல்லுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. உன் அக்காவுக்கு ஏற்பட்ட அசிங்கத்தை பாத்தியாப்பா, அந்த வெறும் பைய சண்முகமும் பரணியும் கூட வந்து வீட்டுக்குள்ள இருந்து என்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளி தர தரன்னு இழுத்து விட்டுட்டு போயிட்டாங்கடா. ஊரே பார்த்துச்சு, என்னோட மான மரியாதை எல்லாமே போச்சுடா சவுந்தரம்.
ஏலே
பாண்டி பாத்தியா, எம்புட்டு தைரியம் இருந்தா உங்களோட தங்கச்சி எம்படு வீட்டு பூட்டை பூட்டு வாங்குறாங்க சவுந்தரபாண்டி. அந்த வெறும்பைய வந்து நம்ம வீட்டு பூட்டை தொடர்றதா, முதல்ல அடிச்சு அந்த பூட்டை நொறுக்கி எறிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. உடச்சிடல அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா.
என்ன
தைரியம் அந்த வெறும் பயலுக்குன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. முத்துப்பாண்டி யோசிக்காம போய் ஒரு கல் ஒன்று எடுத்துக்கிட்டு வந்து பூட்டை உடைக்கலான்னு வராங்க.
பாக்கியம்
முத்துப்பாண்டியை கூப்பிட்டு, ஏழு முத்துப்பாண்டி பூட்டை உடச்சின்னா உங்களோட வேலை போயிருமே, இப்போ என்னல பண்றதுங்கிறாங்க பாக்கியம். அது மட்டும் இல்ல, நீங்க அப்பனும் அவளும் ஆளை கொட்டிக்கிட்டு போய் வீட்டில் இருக்கிற பொருளை பூரா எடுத்து வெளியில வச்சிங்களாமே என் அப்பன் வீட்டுல, அதை என் தங்கச்சி வீடியோ வேற எடுத்து வச்சிருக்காளான்னு சொல்றாங்க இசுக்கி. அந்த வீடியோ ஆதாரம் பரணி கையில வேற இருக்கான். அதை கொண்டுகிட்டு போய் அண்ணனுக்கு தெரிஞ்ச அந்த எஸ்பி கையில கொடுத்தா முத்துப்பாண்டிக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் இருந்தான்னு பரணி தான் எங்ககிட்ட சொன்னாங்கிறாங்க எஸ்கி.
உடனே
எலே பாக்கியம், வீட்டை பூட்ட வரைக்கும் எல்லாரும் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ, அந்த வெறும்பையை மூட்டிட்டு போகிற வரைக்கும் பார்த்துக்கிட்டா இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
நான்
நாங்கள் என்ன செய்யறது, நீங்க போய் முய்ய வச்சுட்டு வந்திருக்கீங்க, அவைய திருப்பி முய்ய வச்சுட்டு போயிருக்காங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண, வச்சதுக்கு வச்சது சரியா போச்சுங்கிறாங்க பாக்கியம். ஏ சவுந்தரம், இவெல்லாம் சரிப்பட்டு வர வேண்டாம், இவெல்லாம் அவ கட்சி, அந்த வெறுமைய கட்சி. பரணி சாஞ்சிட்டான்னு ஆத்தாக்காரியும் சாஞ்சிட்டா போல இருக்கு. அப்புறம் வெறுமைய தங்கச்சி எப்படி இருப்பா, அவளும் அவன் பக்கம் தானே சாய்வா.
நம்ம
முதல்ல இந்த கேவலத்தை தொடக்கணும் சவுந்தரம், ஏதாவது பண்ணுங்கிறாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம்.